என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசி மக நட்சத்திரம் கன்னி லக்கணத்துல பிறக்குது. இந்த ஆண்டு இந்த ராசிக்கு எப்படி இருக்கும்? மீனத்தை பொறுத்தளவுல காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம். இங்க பார்ப்பீங்க, ஒரு மீன் முன்னாடி ஒரு மீன் எதிர்த்து எதிர்த்து இருக்கும். அவருடைய வாழ்க்கையே எதிரும் புதிருமான வாழ்க்கை தான். உயர்ந்த நிலைக்கு போற மாதிரி இருக்கும், திடீர்னு இழுத்து போட்டுருவோம், திரும்பி பழைய நிலைக்கு வந்துருவாங்க. மற்றவர்களுக்காக வாழ பிறந்தவர்கள், மற்றவர்களுக்கு உபதேசம் செய்ய பிறந்தவர்கள். அது குருவோட ராசி, நீர் ராசி. ஒரு நிலையாவே அவருடைய வாழ்க்கையும் சரி, வாழ்வாதாரம் சரி, பொருளாதாரம் சரி இருக்காது. ஆனால் ஆன்மீக பற்று கொண்டவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு அவர்கள் வழிகாட்டினால் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். இவர்கள் வாழ்க்கையில எதிரும் புதிருமான விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இவர்கள் மற்றவர்களுக்கு என்ன சொல்கிறார்களோ அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையில அவருடைய பொருளாதாரத்துல ஏற்றம் இறக்கங்கள் இருந்தாலும் இவர்கள் ஒருத்தருக்கு என்ன வழியை காட்டுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அப்போ மீனராசிக்காரங்கிட்ட உங்களுக்கான வழிகாட்டுதலை கேட்கலாம், அப்படிதானே? மீனராசியில் பிறந்தவர்கள் அது குருவோட ராசி. அதுதான் சொல்லுவோம் மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். மோட்சத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ராசியில பிறந்திருக்கக்கூடியவங்க அங்கே பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா சனியோட கர்மக்காரனுடைய நட்சத்திரம் இருக்கு, தர்ம கர்மாதி யோகத்தை பெற்ற குருவோட நட்சத்திரம் இருக்கு, புத்திக்காரன் வித்தைக்காரன் சொல்லக்கூடிய புதனோட நட்சத்திரம் இருக்கு. அப்ப இவர்கள் புத்திசாலிகளா திறமைசாலிகளா? நிச்சயமாக குருமார்கள், குருவாக உபதேசிக்க பிறந்தவர்கள். அவர்கள் இந்த உலகத்திற்கு வழிகாட்டியாக வாழக்கூடியவர்கள். எவ்வளவோ சம்பாதிப்பாங்க, ஆனால் இவர்கள் வாழ்க்கையில சோதனைகள் நிறைந்ததாகவே இருக்கிறது.
பிரச்சனைகள். ஏன்னா இவர்களுக்கு நேர இருக்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், கடன் சொல்லக்கூடிய கன்னிராசி புதன். இங்க வந்து நீசமாகுது. அந்த கடன் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் இந்த ராசியை பார்ப்பதனால இவர்களுக்கு கடன் என்ற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. தங்க பொருள்கள் தங்குவதில்லை, தடைகளை ஏற்படுத்துகிறது. அதே நேரத்தில் நிறைய விஷயங்களை மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாக இருப்பாங்க, குருமார்களாக, மத போதகர்களாக. இவர்கள் காட்டக்கூடிய வழிகளை மற்றவர்கள் பின்பற்றினால் வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க. இவங்க வாழ்க்கையில சோதனைகளும் வேதனைகளும் கண்டிப்பாக அப்பப்போ வந்துட்டு போகும். அதையெல்லாம் தாண்டி வாழ பிறந்தவர்கள் இவர்கள். ஏன்னா இவங்க வந்து மோட்சஸ்தானத்துல பிறந்திருக்காங்க, மோட்சம் அடையக்கூடியவர்கள். அப்ப கடைசியா இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்ட நிலைகளை அனுபவிக்க பிறந்தவர்கள். அதை அனுபவிச்சு தானே போகணும். மீனத்தை பொறுத்தளவுல கடந்த ஆண்டுகளில் பல பிரச்சனைகள், வீடு கட்டினேன், கடை வாங்கினேன், இடம் வாங்கினேன், கடை வாங்கினேன், தொழிலுக்காக கடை வாங்கினேன், இதுல நிறைய பிரச்சனைகளை நான் சந்தித்திருக்கிறேன். இனிமேல் உள்ள காலகட்டமாவது நான் அதிலிருந்து விடுபட முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்கு நிறையவே இருக்கும். என்னுடைய உட உறவுகள் பகையாக்குது, என்னை ஏமாத்துது, நட்பு வட்டாரங்கள் எனக்கு சிறப்பாக இல்லை. இவர்களை ஐந்தாம் இடமே இவர்களுக்கு சந்திரன். நல்ல குழந்தைகள், நல்ல அழகான குழந்தைகள். ஐங்க ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானம். அந்த ஐந்தாம் இடத்துடைய அதிபதியே லக்கணத்துல இருக்கார். குலதெய்வத்தினுடைய அந்த ராசியிலே இருக்கார் சந்திரன். குலதெய்வத்தினுடைய பரிபூர்ணமான ஆசிகள் இவர்களுக்கு உண்டு. மன சஞ்சலமும் மன கவலையும் மன யாதிகளும் இவர்களுக்கு உண்டு. இந்த சந்திரன் இங்க வந்து இருந்தாலும் சனி சாரத்துல வந்து சந்திரன் இங்க இருக்கான்னு வச்சுக்கோங்க, மீனராசியில தடங்கள் தாமதங்களை ஏற்படுத்துது. அதுக்கு பேரு புணர்வு தோஷமா போயிருது. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்க, பிடிபாதம் நிறைந்தவர்களாக வாழ்கிறார்கள். ஒரு விஷயத்துல நான் இப்படிதான் ஒரு முடிவு பண்ணா பண்ணதான் அதுல இருந்து இறங்கி போகவே மாட்டாங்க. அதே சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, மீனத்துல குழப்பங்கள் நிறைந்த வாழ்க்கை இருக்கிறது. குழப்பவாதிகள்னு சொல்லுவோம். ஒரு மனசு ஒரு நிலையில இல்லாம பல குழப்பங்களை பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்குது. வாழ்க்கையிலேயோ குடும்பத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ குழப்பங்கள் நிறைந்த வாழ்க்கையா இருக்கு.
அப்ப இதையெல்லாம் சரி பண்றதுக்கு நாம என்ன செய்யறது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதே புரிய மாட்டேங்குது. மீனத்துல பிறந்தவங்க ஏழாம் இடத்தினுடைய அதிபதி கணவனை குறிக்கிறது புதன். அதுதான் காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், நோய், எதிரி, கடன். இந்த ராசியை பொறுத்தவரை அது பாதகாதிபதியும் கூட. அப்ப கணவன் மனைவியில மன மனைவி வகையில பகைகளை ஏற்படுத்துது, வருத்தங்களை ஏற்படுத்துது. அதை சரியாக கையாளாத போது பிரச்சனைகள் தலை தூக்குகிறது. உறவுகள், நட்பு வட்டாரத்துல கவனமா இருக்க வேண்டியிருக்கு. காலத்தின் கட்டாயத்தால் மற்றவர்களால் நாம் உதாசீனப்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் கூட வந்து போகிறது. இதுவெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீனத்திற்கு மாறுமா? நிச்சயமாக மாறும். ஏன்னா மீனத்துக்கு ரெண்டாம் இடத்துல மீனராசி அதிபதி தனஸ்தானத்திலே இருக்கார். தனஸ்தானத்திலே இருக்கிற உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நோய், எதிரி, கடன் தீரும். ஏப்ரல் வரைக்குமே அந்த பிரச்சனைகள் இருக்கு. எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப உங்களுக்கு வரக்கூடிய நோயால் வரக்கூடிய அசிங்க அவமானங்கள் என்பது வராமல் பாதுகாத்துக் கொள்கிறார். பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய தொழில் ஸ்தானம் வலுப்பெறுவதற்கான வாய்ப்பை குரு கொடுத்துருவார். அப்போ ஏப்ரலுக்கு அப்புறம் மூணாம் இடத்துக்கு போயிடுறார் குரு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுகிறது. அப்ப அவர் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏப்ரலுக்கு அப்புறம் கணவன், மனைவி, நண்பர்கள் வட்டாரத்தில் இருந்த பகைகள் எல்லாம் மறைகிறது, வாழ்க்கை இனிக்கிறது. எப்படி? அப்புறம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை விருச்சிகத்தை பார்க்கிறார். அப்ப என்ன செய்யும்? தனஸ்தானம் உயரும், உங்களுக்கான கௌரவம் உயரும், உங்களுக்கான மரியாதை உயரும், சமூகத்தில் உயர்ந்த மனிதராக வலம் வரப்போகிறீர்கள். சரி, இந்த குரு இப்படியெல்லாம் வந்ததுனால உயர்ந்த மனிதரா வந்துருவோம்ட்டீங்க, உயர்ந்த இடத்துக்கு வர போறோம்னு சொல்லிட்டீங்க. எங்க ராசியிலேயே ராகு வந்திருக்கிறாரே, இந்த ராகு வந்ததுனால எங்களுடைய திறமைகள் மறைக்கப்படுமா? இங்க ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ராசியில ராகு வந்ததுக்கு இந்த ராசியினுடைய ராசிநாதன் குருவும் எட்டுல ஆறுல மறைஞ்சாருன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை வரும். ஆனா குரு மறையிலேயே, தனஸ்தானத்துல பலமா இருக்காரு. அடுத்து உங்களுடைய முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்துக்கு போறார். அதனால எந்த வகையிலையும் உங்களுடைய திறமைகள், உங்களுடைய வளர்ச்சிகள் தடுக்கப்படுமோ மறைக்கப்படுமோ அப்படிங்கிற பயம் நமக்கு தேவையில்லை.
ஏழாம் இடத்துல கேது போய் உட்கார்ந்திருக்கார். கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் வருத்தங்களை தந்துருமோ, உறவுகள் வட்டாரத்துல பகையை தந்துருமோங்கிற பகை இருக்கு இல்லையா, வருத்தம் இருக்கு இல்லையா? ஆனால் அதை ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் குரு அந்த இடத்த பார்ப்பார், நிவர்த்தி ஆகிரும். கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, நண்பர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை, உறவுகள் மூலம் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் சரியாயிரும். மீனம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தான் பொருளாதார வளர்ச்சியிலும் சரி, தன்னுடைய செயல்பாட்டினுடைய திட்டங்களிலும் சரி, சரியான வெற்றியை நோக்கி பயணிக்க போகிறது. இனி வரக்கூடிய பயணத்துல தான் உங்களுடைய கடன்கள் எல்லாம் குறையும், பொருளாதார வளர்ச்சி வரும். இது வரைக்கும் தேக்கத்தில் இருந்த விஷயம் எல்லாம் மாறி ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பை தரும். உங்களுடைய குழந்தைங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வந்துடும், உங்களுக்கு சம்பள உயர்வு வரும், உங்களுடைய சம்பாத்தியம் கூடும், உங்களுக்கு கௌரவம் மரியாதை என்பது இனி பல மடங்காக அதிகரிக்கும். இந்த அமைப்புகள்லாம் இனி வரப்போகுதா? அப்ப இனி வரக்கூடிய காலகட்டங்கள் மீனராசி மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி, பொருளாதார எழுச்சியை நோக்கி பயணிக்கப் போகிறது. நீங்கள் அடிக்கடி வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சந்திரன். பௌர்ணமி வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு கண்டிப்பா தேவை. குலதெய்வ வழிபாடை கண்டிப்பா நீங்க பண்ணிக்கோங்க. பெருமாள் மகாலட்சுமி வழிபாடும் உங்க வாழ்க்கையில பெரிய வளர்ச்சியை தரும். வருடத்திற்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் போய் முருகனை கும்பிட்டுட்டு, ஏன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் தனாதிபதியே யாரு? செவ்வாய். பாக்கியாதிபதி யாரு? செவ்வாய். அப்ப நீங்க உங்க லக்னாதிபதி யாரு? குரு. அப்ப திருச்செந்தூர் அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில வளர்ச்சியும் பெரும் பொருளாதார மகிழ்ச்சியும் உங்களுக்கு கொடுக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி. கண்டிப்பா அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புறவங்க இந்த ஸ்கிரீன்ல வர்ற வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.